Vidhyano1 serial September 7 எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ஒரு சின்ன ப்ரோமோவாக பார்த்துடலாங்க. பிரீத்தி சகுந்தலா ரெண்டு பேரும் பைத்தியம் மாதிரி நடித்து ஏமாற்றிட்டு இருக்காங்க எல்லாத்தையும். அப்போ டாக்டர் வந்து அவங்களுக்கு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணி உட்கார வச்சுருக்காங்க. உடனே பிரீத்தி, நாங்கள் பைத்தியம் கிடையாது, நாங்கள் பைத்தியம் மாதிரி நடித்தோம், இந்த கேஸ்லேருந்து தப்பிக்கிறதுக்காக சும்மா பொய்யான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி நடித்தோம், ப்ளீஸ் டாக்டர் எங்களை விட்டுருங்க டாக்டர், நாங்கள் பைத்தியமே இல்லை அப்படின்னு பிரீத்தி சொல்லிட்டு இருக்க, நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க, ஆனால் இவங்க உண்மையிலேயே பைத்தியம்தான் போல இருக்கே அப்படின்னு டாக்டர் சொல்ல, ஏ சகுந்தலா உண்மையை சொல்லி தொலைடி, இல்லைன்னா நீ அந்த சேர்லேயே செத்துருவ அப்படின்னு பிரீத்தி சொல்லிட்டு இருக்க, அவங்க ஒத்து வர மாட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அச்சச்சோ நிறுத்துங்க, நான் பைத்தியம் இல்லை, நான் பைத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சகுந்தலா வந்து அலற ஆரம்பிக்கிறாங்க. சரின்னு டாக்டரும் ஷாக்கை அப்படியே ஸ்டாப் பண்ணுறாங்க. யோ நான் பைத்தியம் இல்லையா, நான் பொய் சொன்னேன், நான் பைத்தியம் மாதிரி நடித்தேன் அப்படின்னு சகுந்தலா சொல்லிட்டு இருக்க, கரெக்டாக வித்யா வந்து கிளாப் பண்ணிகிட்டே உள்ளே வராங்க. கூடவே ஜட்ஜும் சேர்ந்து உள்ளே வராங்க. எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணியாச்சுங்கய்யா, அவங்களே ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு டாக்டர் ஜட்ஜு கிட்ட சொல்ல, உங்களுக்கு வெக்கமா இல்லை, ஒரு ஜட்ஜுனா என்னையே ஏமாத்த பாக்குறீங்க அப்படின்னு ஜட்ஜு சொல்லிட்டு இருக்க, எப்படி எப்படி எந்த கொம்பனாலையும் உங்களை ஒன்றும் பண்ண முடியாதா அப்படின்னு வித்யா சொல்லிட்டு இருக்க, இப்போவே உங்கள் ஜாமீனை கேன்சல் பண்ணி நான் உங்களை உள்ளே அனுப்புகிறேன் அப்படின்னு ஜட்ஜு சொல்ல, ப்ளீஸ் சார் எங்களை இந்த ஒரு தடவை மன்னிச்சிருங்க, ப்ளீஸ் சார் ஜெயிலெல்லாம் வேண்டாம், எங்களுக்கு ஜாமீன் கொடுங்க சார், ப்ளீஸ் சார், திரும்ப வேணா நாங்கள் அந்த வீட்லேயே கூட வேலை செய்கிறோம் அப்படின்னு பிரீத்தி சவுந்தலா மாற்றி மாற்றி சொல்ல, அது என் கையில் இல்லை, வித்யா ஒத்துக்கிட்டா நானும் ஒத்துக்கிறேங்கிறாங்க ஜட்ஜு. வித்யா நாங்கள் இனிமேல் எந்த தப்பும் செய்ய மாட்டோம் அப்படின்னு சவுந்தலா சொல்ல, ஓகே நான் யோசிச்சு சொல்கிறேங்கிறாங்க வித்யா. அதோட ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.